துபாயில் தலைமறைவாகியிருந்த பாதாள உலக குழு சந்தேக நபர்கள் இருவரும் பண மோசடி வழக்கு தொடர்பில் தேடப்பட்டு வந்த பெண் ஒருவரும் போலீஸ் விசேட குழுவால் கைது செய்யப்பட்டு இன்று அதிகாலை கட்டுநாயக்க விமான நிலையத்திற்கு அழைத்து வரப்பட்டனர். அதிகாலை ஐந்து இருபது அளவில் பலத்த பாதுகாப்புக்கு மத்தியில் ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் விமானம் யூஎல் இருநூற்றி இருபத்தாறு மூலம் துபாயிலிருந்து கட்டுநாயக்க விமான நிலையத்திற்கு அவர்கள் அழைத்து வரப்பட்டனர். இவர்களில் எல்பிட்டிய ஊரகஹா பகுதியைச் சேர்ந்த புஞ்சா என அழைக்கப்படும் ஐம்பத்தி இரண்டு வயதான ரவின் சமிந்த வீரசிங்க மற்றும் கந்தானியைச் சேர்ந்த முப்பது வயதான சுட்டிமல்லி என அழைக்கப்படும் கிரில் தெனியகே டொன் ரசிக சஞ்சீவ குமார ஆகியோர் அடங்குவர். அவர்கள் இருவர் மீதும் போதைப் பொருள் கடத்தல், மிரட்டி பணம் பறித்தல், கொள்ளை மற்றும் கொலை ஆகிய குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். மேலும் அரச பண மோசடி வழக்கு தொடர்பான போலீஸ் விசாரணைகளுக்கு அவசியமான ரத்மலானியைச் சேர்ந்த ஐம்பத்தாறு வயதுடைய நிஷாமணி டி சில்வா என்ற பெண்ணும் கைது செய்யப்பட்டு கட்டுநாயக்க விமான நிலையத்திற்கு அழைத்து வரப்பட்டுள்ளார். சந்தேக நபர்களில் ரவீன் சமிந்தவை மேற்கு வடக்கு பேலியகொட பிரிவு குற்ற புலனாய்வு பிரிவிடமும், ரசிக சஞ்சீவவை எல்பிட்டிய பிரிவு குற்ற புலனாய்வு பிரிவிடமும், நிஷாமணி டி சில்வாவை கொழும்பு குற்ற புலனாய்வு பிரிவு தலைமையக அலுவலகத்திடமும் ஒப்படைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது.